ورحمة الله وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لن تبور. آمنا بالله. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: قراءة القرآن في الصلاة أفضل من قراءة القرآن في غير الصلاة، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹுடைய மகத்தான கருணையினால் கிருபையினால் நமது பள்ளியில் நாம் சுபுகுடைய தொழுகையிலே குர்ஆன் முழுவதையும் இப்பொழுது நாம் கேட்டு நிறைவு செய்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹு பயானுக்கு பிறகு கத்முல் குர்ஆனுடைய துஆ ஓதி கத்முல் குர்ஆனுடைய துஆ இன்ஷா அல்லாஹு ஓதப்படும். மேலான பெரியோர்களே, குர்ஆன் இந்த உம்மத்திற்கு வழங்கப்பட்ட ஒரு அற்புதமான வேதம். குர்ஆனை நாம் எதுவரை சார்ந்து இருப்போமோ, சேர்ந்து இருப்போமோ, அதுவரை தான் முஸ்லிம் சமுதாயத்திற்கு வெற்றி. குர்ஆனை விட்டும் நாம் விலகி விட்டாலோ, நம்மை விட்டும் குர்ஆனை விலக்கி விட்டாலோ, நமக்கு வரக்கூடிய அந்த ஆபத்துகளுக்கு முசீபத்துகளுக்கு நாம் தான் பொறுப்பு. காரணம், ஹஜ்ரத் அலியுன் கர்ரமல்லாஹு வஜஹுடைய காலத்திலே ஒரு ஃபித்னா ஒன்று தொடங்கியது. அப்ப ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, அந்த ஃபித்னா வந்து விட்டதா, அந்த குழப்பம் வந்து விட்டதா என்று கேட்டார்கள். அவர்களுடைய தோழர்கள், ஆம், இப்படி ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். பிறகு அந்த தோழர்கள் கேட்கிறார்கள், மல் மஹ்ரஜு மின்ஹா, அந்த ஃபித்னாவிலிருந்து வெளியாகுவதற்கான வழி என்ன என்று கேட்டார்கள். குழப்பங்கள் பிரச்சனைகள் என்பது வரத்தான் செய்யும். அதுவும் நாமெல்லாம் கியாமத்திற்கு நெருக்கமாக வாழக்கூடிய சமுதாயம், நாம் பல்வேறு குழப்பங்களை கண்டுகொண்டுதான் இருப்போம். இப்போ வரக்கூடிய குழப்பங்களிலிருந்து வெளியாகக்கூடிய வழி என்ன என்று அலி ரலியல்லாஹு இடத்திலே கேட்கப்பட்ட போது சொன்னார்கள், அல் குர்ஆனோ, குர்ஆன் தான் அதற்கான வழி என்று சொன்னார். மேலான பெரியோர்களே, அப்படியானால் இன்றைய காலத்தில் குர்ஆனை சார்ந்து சேர்ந்துதான் நாம் வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் அந்த குர்ஆனை நாம் ஓதுவது, அதை கேட்பது, அதனுடைய சட்டங்களை அறிவது, இந்த தொடரிலேயே தொடர்பிலேயே இருந்து வருவதுதான் நமக்கான மிகப்பெரிய வெற்றி. காரணம், குர்ஆனை ஓதக்கூடியவர் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர், ரகசியமாகவும் பரகசியமாகவும் தான தர்மங்களை செய்பவர், இந்த மூன்று பிரிவினரும் யர்ஜூன திஜாரத்தன் லன் தபூர், நஷ்டமடையாத வியாபாரத்தை செய்துவிட்டார்கள். உலகத்தில் எந்த வியாபாரத்திலும் நஷ்டம் இல்லாமல் இருக்க முடியாது. எவ்வளவு பெரிய வியாபாரியும் ஒரு நாள் அப்படியே அவர் இன்று எனக்கு வியாபாரம் ஆகவில்லை, ரொம்ப டல்லு என்று சொல்வதை நாம் கேட்போம். ஆனால் குர்ஆனை ஓதி வரக்கூடிய நபர் அவருடைய வியாபாரம் என்பது ஒருபோதும் நஷ்டமடையாது. என்ன வியாபாரம், அவருக்கு என்ன லாபம்? அல்லாஹ் அடுத்த ஆயத்தில் சொல்லுவான், லியுவஃபீஹிம் உஜூரஹும், அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய கூலி என்பது நிரப்பமாக வழங்கப்படும். சுப்ஹானல்லாஹ், கூலிகளை அல்லாஹ் தருகிறான். அந்த கூலிகளை தருகிறேன் என்று சொல்லும் போதே நிரப்பமாக தருவதாக சொன்னால் அங்கே எங்கே நஷ்டத்திற்கான இடம், எங்கே நஷ்டமடைவதற்கு எந்த வேலையும் இல்லை. அது மட்டுமா இஸ்லாமிய பெரியவர்களே, வயசீதுஹும் மின் ஃபத்லிஹி, அந்த குர்ஆனை ஓதக்கூடிய அதன்படி வாழக்கூடிய மக்களுக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தன் புறத்தில் இருந்து கூடுதலான ஒரு பாக்கியத்தை தருகிறான். அது என்ன பாக்கியம் அப்படின்னு தப்சீர்கள்ல தேடுனா, வயசீதுஹும் மின் ஃபத்லிஹின்னு அல்லாஹ் சொல்றானே, குர்ஆனை ஓதக்கூடிய, குர்ஆனை கேட்கக்கூடிய, குர்ஆனின்படி வாழக்கூடிய மக்களுக்கு தன் புறத்திலிருந்து கூடுதலான ஒரு பாக்கியத்தை தருவதாக சொல்கிறானே, அது என்ன பாக்கியம் என்று தப்சீரிலே தேடினால் அங்கே கிடைக்கிறது ஒரு செய்தி, அஷ்ஷஃபாஅத்து ஃபில் ஆஹிரா, ஆகிரத்திலே சிபாரிசு செய்யக்கூடிய வாய்ப்பை இந்த குர்ஆனை ஓதி வாழ்ந்தவர் பெறுகிறார். இந்த ஆயத்திற்கு விளக்கமாக நாம் ஒரு ஹதீஸை பார்க்கலாம். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கரஅல் குர்ஆன ஃபஸ்தல்ஹரஹு, யார் குர்ஆனை ஓதி அதை மனனம் செய்வாரோ, மனனம் செய்துவிட்டு ஃபஹல்ல ஹலாலஹு வ ஹர்ரம ஹராமஹு, அதில் உண்டான ஹலாலை ஹலால் என்று நடைமுறைப்படுத்தி அதில் உண்டான ஹராமை ஹராம் என்று நடைமுறைப்படுத்தி வாழ்வாரோ அவருக்கு கியாமத்து நாளையில் அவர் தன்னுடைய குடும்பத்திலே, தன் குடும்பத்தில் என்று வரவில்லை, யாருக்கு நரகம் தீர்ப்பளிக்கப்பட்டிருக்குமோ, யாருக்கு நரகம் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குமோ அப்படிப்பட்ட ஆட்களில் நின்றும் 10 நபர்களுக்கு அவர் சிபாரிசு செய்வார், அவர் ஷஃபாஅத்து செய்வார், அவர் பரிந்துரைப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்போ கியாமத்து நாளையில பரிந்துரை என்பது குர்ஆனை ஓதக்கூடிய மக்களுக்கும் குர்ஆனின்படி வாழக்கூடிய மக்களுக்கும் இருக்கிறது. இஸ்லாமிய பெரியவர்களை, சொல்ல வருவது, நாமும் ஓத வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் ஒருவரையாவது குர்ஆன் மனனம் செய்ய வைக்க வேண்டும். அது ஒரு பாக்கியமான அமல். நான் சொன்னேன் இல்லையா, ஃபஸ்தல் ஹரஹு என்பதற்கு விளக்கம், அதை அவர் மனனம் செய்து அதன்படி வாழ்வார். இப்ப மனனம் செய்வது என்பது ஒரு பிரிவு.
ஓதுவது என்பது மற்றொரு பிரிவு, அதன்படி வாழ்வது என்பது மூன்றாவது பிரிவு. இந்த மூன்றையும் ஒருவர் சேர்த்து செய்துவிட்டால் அவருக்கு அது பிரகாசமோ பிரகாசம், மறுமையில் அவருக்கு வெற்றியோ வெற்றி, அவரும் வெற்றி பெறுகிறார், பிறருக்கும் அவர் சிபாரிசு செய்கிறார். மேலான பெரியவர்களே, எவ்வளவு பாக்கியமான அமல் என்று யோசித்தீர்களா? நாம் அதை ஓதுவது என்பதை இன்றெல்லாம் ரொம்ப குறைந்து விட்டது. ஒவ்வொரு நாளும் கொஞ்ச பகுதியாவது ஓத வேண்டும். ஒருத்தருடைய உள்ளத்துல குர்ஆனில் நின்றும் கொஞ்சமாவது இருக்கணுமா? ஒரு யாசின் சூறாவோ, ஒரு சூரத்துல் முல்க் என்கிற சூறாவோ, அல்லது 30வது ஜுசுல உண்டான ஒரு 10, 30, 40 சூறாக்களோ கொஞ்சமாவது இருக்க வேண்டுமா உள்ளத்தில்? எந்த உள்ளத்தில் குர்ஆனில் நின்றும் ஒரு பகுதி ஏனும் இல்லையோ அது பாழடைந்த வீட்டை போன்று என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாழடைந்த வீட்டை நாம் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டோம், அதுல யாரும் தங்கவோ அங்கே போகவோ விரும்பவே மாட்டார்கள். இப்போ அந்த மாதிரி நம்முடைய கல்வை ஆக்கிடலாமா? அதை மாதிரி நம்முடைய உள்ளத்தை ஆக்கிடலாமா? அதை மாதிரி நம்முடைய உள்பகுதியை ஆக்கிடலாமா? ஆக்கக்கூடாது. நம்முடைய உள்ளே, நம்முடைய உள்ளத்திலே குர்ஆனின் சில பகுதிகளாவது மனனமாக கட்டாயம் இருக்க வேண்டும். இனிமேல் நீங்கள் யோசித்துக் கொள்ளலாம், நம்முடைய உள்ளத்தில் எவ்வளவு சூறாக்கள் மனனம், எவ்வளவு ஆயத்துகள் மனனம். அதை நாம் ஓத ஓததான் உள்ளத்தில் நிற்கும். குர்ஆன் என்பது சாதாரணமான வேதம் அல்ல. எப்படி ஒட்டகத்தை கட்டி போடாமல் விட்டால் அது அப்படியே ஓடிவிடுமோ, அதுபோல குர்ஆனை அன்றாடம் ஓதாமல் விட்டால் அது அப்படியே மறந்து போய்விடும், உள்ளத்தை விட்டு பறந்து போய்விடும். மேலான பெரியவர்களை யோசித்து பார்க்க வேண்டும். நாமும் இந்த குர்ஆனும் இரண்டர இணைந்து வாழும்போதுதான் வெற்றி நமக்கு கிடைக்கிறது. சஹாபாக்கள் குர்ஆனின் வழியாக வெற்றியை பெற்றார்கள். சஹாபாக்கள் குர்ஆனின் மூலமாக ரஹ்மத்துகளை, சக்கீனத்துகளை, அமைதிகளை அடைந்தார்கள் என்றெல்லாம் நாம் ஹதீஸின் வழியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். குர்ஆனை ஓதக்கூடிய முஃமினுக்கு உதாரணம் ஒரு ஆரஞ்சு பழத்தை போல. ஆரஞ்சு பழம் என்பது அது மணக்கவும் செய்யும், ருசிக்கவும் செய்யும். மனமும் ருசியும் கொண்டது பழங்களிலேயே ஆரஞ்சு பழம் தான். மற்ற ஆப்பிள் பழத்தையெல்லாம் நம்ம நுகர்ந்து பார்த்தால் மணக்குமான்னு தெரியாது. மாதுளை பழத்தையெல்லாம் நுகர்ந்து பார்த்தால் மணக்குமா என்று தெரியாது. ஆனால் ஆரஞ்சு பழத்தை நீங்கள் நுகர்ந்து பார்க்கிற போதும் மணக்கிறது, அதை வெட்டி சாப்பிடுகிற போதும் இனிக்கிறது. அதுபோலதான் குர்ஆன் ஓதக்கூடிய ஒரு முஃமினுக்கு உதாரணம் என்று சொல்வாங்க காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யோசித்து பாருங்கள், என்ன காரணம்? மனமும் ருசியும் எங்கே ஒரு மனிதனிடத்தில் சேர்ந்தது? அவனிடத்தில் ஈமான் இருக்கிறது, குர்ஆன் ஓதக்கூடிய பழக்கமும் இருக்கிறது. இந்த இரண்டும் இருக்கிற போது அவர் மனமும் ருசியும் கொண்ட மனிதராக மாறுகிறார். இது ஒரு வகையான ஒரு நியமத்து தான் இது. இதையெல்லாம் நாம கவனத்துல வைக்கணும். எப்படியாவது நம்முடைய வீட்டில சிறு குழந்தைகள் இருந்தால் அவரை ஹாஃபில் ஆகுவதற்கு முயற்சிக்க வேண்டும்.
இது ஒரு பாக்கியம். கியாமத்தில் அவர் 10 பேருக்கு சிபாரிசு செய்வார்னா அதுல நாமும் ஒருவராக இருப்போம் அல்லவா? அப்படி நம்மால் ஹாஃபிலாக ஆக்க முடியலையா? சில சூறாக்களை கட்டாயம் நாமும் நம்முடைய மனைவி மக்களும் மனனம் செய்திருக்க வேண்டும். இதெல்லாம் இது யாருக்கோ இறக்கப்பட்ட வேதம் அல்ல. பனி இஸ்ராயல்களுக்கோ அல்லது யூதர்களுக்கோ நசாராக்களுக்கோ இறக்கப்பட்ட வேதம் அல்ல, நமக்கான வேதம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா குர்ஆனோடு இணைந்து சேர்ந்து சார்ந்து வாழக்கூடிய, அதன் மூலம் நம்முடைய துன்பங்கள் துயரங்களுக்கான ஒரு தீர்வை தேடக்கூடிய நன்மக்களில் இருந்து அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.